பூபாலன் திருமணமானவன். சுறுசுறுப்பு இல்லாதவன். சோம்பேறியாக இருப்பான். எந்த ஒரு வேலையும் வீட்டில் செய்ய மாட்டான். அலுவலகத்தில் வேலை செய்யும் பொழுதும் சில நேரங்களில் தூங்கிவிடுவான் பூபாலன். வேலையில் சுறுசுறுப்பில்லாமல் வேலை நேரத்திலே தூங்குவதால் அந்த அலுவலக மேலாளர் பூபாலனை வேலையை விட்டு நீக்கிவிட்டார். வேலையை இழந்த பூபாலன் உற்சாகம் இல்லாததால் வேறு வேலைக்கு செல்ல முயற்சி செய்யவில்லை. ஒருநாள் பூபாலன் வீட்டிற்கு அவன் தந்தை வந்திருந்தார். அவர் பூபாலனிடம், நீ சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறியாக இருந்ததால் உன் வேலையை இழந்துவிட்டாய். இப்படி சோம்பலாக இருந்தால் உன் குடும்பத்தின் நிலை மிகவும் மோசமாகிவிடும். உடனடியாக உன் சோம்பலைத் துறந்து சுறுசுறுப்பாக மாறு. வாழ்க்கை இனிமையாக இருக்கும் என்று அறிவுரை கூறினார் பூபாலனின் தந்தை. இதைக் கேட்ட பூபாலன் தனது சோம்பேறித்தனத்தினால் வாழ்க்கை எவ்வளவு மோசமாகிவிட்டது என்பதை உணர்ந்து மனம் வருந்தினான்.